ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் அன்புடன் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளின் தியான பகுதி யோவான் 21:15 முதல் 19 வரை. தியான தலைப்பு கிறிஸ்துவின் உயிர்ப்பின் பின் பேதுருவின் அர்ப்பணிப்பு. பேதுரு இயேசுவின் தலைமைச் சீடன். சமநோக்கு நற்செய்தியில் முதலாவதாக பேதுருவை அழைத்தார் எனவும், இதில் லூக்கா மற்றும் சற்று வித்தியாசமாக அவருடைய அழைப்பை கூறி 5ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில் ஆண்டவரே நான் பாவி, நீர் என்னை விட்டு போக வேண்டும் என்ற அறிக்கையையும் குறிப்பிடுவார். தன்னிலை உணர்வதும் பின் புதுப்பித்தலுடன் பின் செல்வதையும் கூறுகிறார். யோவான் நற்செய்தியின்படி திருமுழுக்கு யோவானின் சீடனான அந்திரேயா இயேசுவை பின்பற்றினார். பின் அவர் சகோதரனான பேதுருவை இயேசுவுக்கு அறிமுகப்படுத்தினார் என காண்கிறோம். இங்கு இயேசு சீமோனை பார்த்து நீ கேபா, பாறை என கூறுகின்றார். இதை மத்தேயு 16வது அதிகாரம் 18வது வசனத்தில் மேசியா அறிக்கையில் நாம் படிக்கிறோம். இயேசு பேதுருவை பார்த்து நீ பாறை, உன்மேல் என் திருச்சபையை கட்டுவேன் என்பதாக அங்கு எழுதப்பட்டுள்ளது. பேதுருவின் அழைப்பும் அர்ப்பணிப்பும் ஒரு பொறுப்பை செய்வதற்கானது என்பதை இங்கு நாம் காண்கிறோம். ஆனால் பேதுருவுடைய செயற்பாடுகள் அவரை இயேசுவிலிருந்து தூரப்படுத்தியது. 3 முறை இயேசுவை மறுதளித்தார். இதன் மூலமாய் இயேசுவுடனான உறவை அவர் துண்டித்தார் அல்லது நிராகரித்தார் என்பதை இங்கு காண்கிறோம். 3 என்பது முழுமையான இலக்கம். எனவே குற்ற உணர்வு, மற்ற சீடர்களின் அனல் நிறைந்த கோபம் அவர் மேல் விழவே தன்னை தனிமைப்படுத்தியதை உணர்கிறார். எனவே மறுபடியும் மீன் பிடிக்க செல்கிறார். இங்குதான் இயேசு மறுபடியும் பேதுருவை அழைக்கிறார். அழைப்பின் நோக்கத்தை விளங்கச் செய்கிறார். என்னை நேசிக்கிறாயா? அப்படியானால் என் ஆடுகளை மேய்ப்பாயாக என 3 முறை கேட்பதின் மூலம் குற்றத்தை அறிக்கையிட்டு புதுப்பிக்கச் செய்கிறார். மனம் கசந்து அழுது, ஆண்டவரே நான் நேசிக்கிறேன் என்பது உமக்கு தெரியும் என்கிறார். பேதுருவின் இழிநிலை அகற்றப்பட்டு குற்றம் மன்னிக்கப்பட்டு பொறுப்பை ஏற்கச் செய்வதை நாம் காண்கிறோம். அப்போஸ்தலர் 2:38 மக்களை புதுவாழ்வுக்குள் நடத்துகிற துணிவை பெற்றார். அதன் மூலமாய் தன்னை முழுவதுமாய் அர்ப்பணித்தார். நாமும் எம்மை உணர்வோமா? எம் இழிநிலைகளை அகற்றுவோமா? அர்ப்பணிப்போமா? ஆண்டவர் எம்மோடு கூட இருந்து எம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.